திருச்சிற்றம்பலம். திருத்தணிக்கு அருகில் உள்ள பொதட்டூர்பேட்டையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் மகான் ரமணானந்த சுவாமிகளின் 30ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா 4/9/2025 வியாழக்கிழமை அன்று ஆவணி மாத உத்திராட நட்சத்திரத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தொன்மை வாய்ந்த அகத்தீஸ்வரர் சிவாலயத்தையும் மகான் ரமணானந்த சுவாமிகளின் ஜீவ ஆலயத்தையும் கண்டு தரிசித்து பேறு பெறுவோம். ஓம் நம சிவாய. திருத்தணியிலிருந்து பொதட்டூர்பேட்டைக்கு செல்ல பேருந்து வசதி தாராளமாக இருக்குது. பொதட்டூர்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணால் தொன்மை வாய்ந்த அகத்தீஸ்வரர் சிவாலயத்தை காணலாம். இந்த அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில்தான் மகான் ரமணானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம் அமைந்துள்ளது. மகான் ரமணானந்த சுவாமிகள் அகத்தீஸ்வரரால் ஆட்கொள்ளப்பட்டு காலமாற்றத்தில் சிதிலமடைந்திருந்த இந்த சிவாலயத்தை திருப்பணி செய்து மக்கள் வழிபடும் வகையில் செய்து வித்தார்கள். இங்கு அகத்தீஸ்வரரோடு இரண்டர கலந்து ஜீவன் முக்தி பெற்று இங்கேயே ஜீவசமாதி கொண்டு என்றென்றும் அருள்பாலித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஓம் சர்க்குருநாதர் ரமணானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் அகத்தீஸ்வரர் திருவடிகள் சரணம்.
தவத்திரு ராமானந்த சுவாமிகளின் வரலாற்று குறிப்பு. தோற்றம் 1920, சித்தி அடைவு 15/9/1994. பிறந்த ஊர் திருப்பாலக்குடி கிராமம், திருவாரூர் மாவட்டம். பெற்றோர்கள் சூட்டிய பெயர் ரத்தினவேல் தேவர். அருளாளர்கள் அழைத்தது ராமானந்தர். குரு திருச்சிற்றம்பலம். குருநாதாபுரம். அந்த சுவாமிகள் மகா குரு பூஜை விழாவில் அடியார்களுக்கு அமுது செய்வித்தார். ஓம் நமச்சிவாய. பழமை வாய்ந்த அகத்தீஸ்வரர் சிவாலயம். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு அமிர்தவள்ளி அம்மை உடனுறை அகத்தீஸ்வரர் சிவாலயம்.
அமைந்துள்ள சோழர்கள் காலத்து கல்வெட்டு இது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயம் இது. அருள்மிகு அமிர்தவல்லி உடனுறை அகத்தீஸ்வரர் திருக்கோவில் கல்வெட்டு கூறும் தொன்மை வரலாறு. கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள மன்னர் பாணர் வாணர் சோழ விஜயநகர போன்ற மரபை சேர்ந்த முறையே பாணர் மரபை சேர்ந்த வான வித்யாதர வானவராயர் காலம். கிபி 9-19 நூற்றாண்டை சேர்ந்த பொதட்டூர்பேட்டையில் அமைந்துள்ள அகத்தீஸ்வரர் திருக்கோயிலின் வரலாறு குளந்தாங்கீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டது. இவ்வூர் காலத்தில் பூதட்டூர் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. விக்ரமாதித்தன் என்பவர் பூதத்தூரில் நிலத்தை தானமாக வழங்கி குளந்தாங்கீஸ்வரர் கோயிலை கட்டினார். சோழ செட்டி என்பவன் தானம் வழங்கியுள்ளார். விக்ரம சோழன் காலத்திலும் புதட்டூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. சவுண்டா பேசுங்க.
35 ஆண்டு காலங்கள் சாமிக்கு பணிவிடை செஞ்சு கோயில் பராமரிப்பு இல்லாமல் இந்த கோயில் அவர் வந்து தான் இங்கே நித்திய பூஜை 365 நாளைக்கு அவர் வந்து தான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறாப்புல.
ம். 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 ம்.
ரமணானந்த சாமி உண்டு பெருசு ஐயா.
ம். சரிங்க ஐயா. இங்கே தினசரி காலை மாலை ஆலயம் திறந்திருக்கும்.
காலை நித்தியகால பூஜை டெய்லி வருவாங்க. திங்க சோமவாரம் நிறைய கூட்டம் வருவாங்க.
ம். ம்.
கார்த்திகை மாதம் பிரதோஷம், பௌர்ணமி பூஜை, அமாவாசைக்கு மாலை வழிபாடு, நிறைய நிறைய அடியார் கூட்டம் நிறைய வருவாங்க ஐயா.
பிரதோஷம் பிரதோஷம், பௌர்ணமி பூஜைகள். ம். ம். ம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோயில் வழிபாடு பண்ணி நடக்கும் ஐயா.
ம். சரிங்க. அப்புறம் ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் சுவாமிகள் குரு பூஜை.
நாளை மறுநாள் நடராஜ சாமிக்கு அபிஷேகம் ஐயா.
ம். சரிங்க.
ஆவணி சதுர்தசி திதியிலே நம் மாலை 6:30லேருந்து 7 மணி வரை நடராஜர் அபிஷேகம், ஐப்பசி அன்னாபிஷேகம் நடக்கும் ஐயா.
ம். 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 சரிங்க. நன்றிங்க. திருச்சிற்றம்பலம்.
சிவாய்.
சாவலியை சேர்ந்த அம்மையார். அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
எங்கள் அண்ணன் மருமகள்
அண்ணன் மருமகள். இவங்க பேருமா?
எங்கள் வீட்டுக்கு பேர் ஜெயராமன், என் பேர் மணியம்மாள்.
ஆ. சரிங்கம்மா.
ராமு, வெண்ணிலா, ரவி, மாலா, நாங்கள்லாம் சாமிக்கு மருமகள் மகன் அங்கே வந்துக்கிறோம்.
ம். ம். ஆண்டுதோறும் இங்கே வந்து சுவாமிகளோட குரு பூஜையில் வந்து அன்னம்பாளிப்பு, அடியார்களுக்கு அன்னம்பாளிக்கிறீங்க.
நாங்கள் வந்து கலந்துக்கிட்டு எல்லாருமே வருவோம்.
ஆ.
நாங்கள் எல்லாம் பண்ணுவோம்.
சரிங்கம்மா.
இந்த வருஷம் தான் நாங்கள் கம்மியாக வந்திருக்கிறோம்.
ஆ.
போன வருஷமெல்லாம் 25 பேர் வந்தோம்.
ம். சுவாமிகளின் பூர்வீக ஊரான மன்னார்குடியிலிருந்து மேலகற்பாடு அங்கேருந்து வந்து ஆண்டுதோறும் சுவாமிகளின் குரு பூஜையில் அடியார்கள் சேவை செய்கிறாங்க.
மன்னார்குடி பக்கம் மேலே திருப்பாலக்குடி,
இந்த குரு பூஜை சிறப்பாக நடத்துகிறாங்க.
மேலே திருப்பாலக்குடி
ம்.
அந்த ஊர்.
சரிங்கம்மா.
நாங்கள் சாமி பிறந்தது அங்கே தான்.
திரு ராமானந்த சுவாமிகளின் காலத்தில் வாழ்ந்து அவரோடு பழகிய ஐயா அவர்கள் இப்பொழுது சுவாமிகளை பற்றி ஒரு இரு வார்த்தை சொல்வார். ஐயா, உங்களுடைய பேர் என்னங்க ஐயா?
என் பேர் கன்னியப்பன், ஏபி கன்னியப்பன்.
சுவாமிகளோட உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
சாமியாரே அவர் வரும்போது அறியாத வயசு.
ஆ. ம்.
இந்த கோயிலை உருவாக்குறதே அவர் தான்.
ம்.
பாயஞ்சு போன கோயில்.
ம்.
ம்.
இந்த சாமி ஏகாம்பரத்துக்கு வந்தார் குரு பூஜைக்கு.
ம். ம். ம்.
நம்ம ஊராரு 20 பேர் சாமியார்கிட்ட 3-4 அவரு கெஞ்சினாங்க, எங்கள் ஊருக்கு வந்து ஆகணும், சிவன் கோயில் பாயஞ்சு போய்க்குது, நீங்கள் அந்த கோயில் வந்து பாருங்க சொல்லி நம்ம ஊராரும் விட்டுக்குன்னு வந்தாங்க.
ம். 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 ம்.
அவர் வந்து தான் பிரகாசம் ஆனதே இந்த கோயில்.
ம்.
இவர் இல்லைன்னா இந்த கோயிலே கிடையாது.
சரிங்க. ம். ம்.
கோயில் உருவாக்குறதே சாமி தான்.
ம். இந்த பழமையான இந்த ஆலயத்தை திருப்பணி பண்ணி செப்பனிட்டு சாமி மக்கள் வழிபடும் வகையில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓ, இவர் இல்லைன்னா கோயிலே கிடையாது.
ம். அதான் பண்ணி கொடுத்து சுவாமி இங்கேயே ஜீவசமாதி கொண்டு அருள் பாலிக்கிறார்.
ஓ, மறக்க முடியாத சாமி.
ம். அகத்தீஸ்வரர் ஆலய தல விருட்சம் வில்வ மரம், அரச மரம் ஒன்றா வளர்ந்துருக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சிவாலயத்தை தரிசிப்பதே ஒரு புண்ணிய பேரு. ஓம் நம சிவாய.
நான் சாப்பிட்டேன்.
திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் அடியவராக விளங்கிய தவத்திரு ராமானந்த சுவாமிகள் இந்த பழமை வாய்ந்த அகத்தீஸ்வரர் சிவாலயத்தை திருப்பணி செய்து இங்கேயே ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கின்றார். திருவாரூர் மாவட்டம் திருப்பாலக்குடி கிராமத்தில் அவதரித்த தவத்திரு ராமானந்த சுவாமிகள் இந்த பொதட்டூர்பேட்டையில் உள்ள அகத்தீஸ்வரர் சிவாலயத்தில் இறைவனால் ஆள்கொள்ளப்பட்டு இப்பகுதியிலேயே 35 ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்து இங்கேயே இறைவனோடு இரண்டர கலந்து ஜீவன் முக்தி பெற்று என்றென்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஓம் சர்க்குருவே சரணம். பொதட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள பூதேவி சமேத கலிங்கதாரணி பூவராக சுவாமிகள் திருக்கோவில்
அந்த விழும்போது சிரிச்சதுடைய காரணம் கடைசியில தாயம் உருட்டி பஞ்ச பாண்டவரோட போர் நடந்தது.
இன்றைய தினம் இங்கு குடவிளக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது.
அங்கு கண்ண
சொல்லும்போது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல வேண்டாம், அது வேண்டாம், செய்ய மாட்டோம்னு பால் மாறுவாங்க. ஆனா திரும்ப திரும்ப அதை சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சரி பாக்குறேன், சரி சொல்லிற்கு ஆற்றல் உண்டு, வலிமை உண்டு. விவேகானந்தர் சொல்வார், எண்ணத்திற்கு என்று கேட்டுக்கொள்கிறார்.
ஓம் நமோ நாராயண.
கைகேயி கூனி சென்று விடுகிறார்.
இந்த பழமையான பெருமாள் கோவில் திருப்பணி செய்யப்பட்டு தற்போது குடமுழக்கு நடைபெற்றது.
ஸ்ரீராமர் வர்றார். அம்மா அம்மா என்று வந்து காலை தொட்டு வணங்குகிறார்.
நாராயணா. ஓம் நமோ நாராயணா வாசுதேவா கொண்ட ஈஸ்வரா.